அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என்னடா சாயப்பா இந்த இரவு நேரத்திலே வந்து பேசுகிறாரே, அதிகாலையில் தானே நம்முடைய பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைகளை செவிமடுப்பார், இன்றைக்கு என்ன இரவு நேரத்திலே அப்பா வந்திருக்கிறாரே என்று நீ யோஜனை செய்கிறாய், அப்படித்தானே? சரி சரி, பரவாயில்லை. இந்த இரவு நேரத்துல அநேக பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் மாத்திரைகளை விழுங்கிவிட்டு மன்னர்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மன நிம்மதியே இல்லை, தூக்கமே வருவதில்லை. புரண்டு புரண்டு படுப்பார்கள், 1000 முறை சிறுநீர் கழிப்பார்கள். ஆனால் உறக்கம் என்பதை காணவே இல்லை, உறங்குவதே இல்லை. ஏனடா இது, நாளை காலை எழுந்து எப்படி நான் வேலைகளை செய்வது, எப்படி குடும்பத்தை நிர்வாகம் செய்வது என்று வேதனைப்படுகிற அநேக சாய் சொந்தங்களை நான் பார்க்கிறேன். ஒருவேளை உனக்கும் கூட அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் என்பது நிலவை போன்றது. நிலவு எப்படி இருக்கிறதோ அது போன்றது. ஒரு நாள் அது பிரகாசமாக இருக்கும், ஒரு நாள் மங்கலாக இருக்கும், மற்றொரு நாள் காணாமல் போய்விடும். அதனால் கவலைகளை மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. அதைத்தான் அப்பா சொல்கிறேன். சந்தோஷத்தை தேடி செல்ல வேண்டாம். எந்த கடையிலும் அது கிடைக்காது, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. நம்மிடம் இருப்பதை வைத்தே அந்த சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்லுகிறேன் உனக்கு. ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நான் கொடுத்த கொடை, அதை சொர்க்கமாக மாற்றுவதும் நரகமாக மாற்றுவதும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. உன் வீட்டிலே இருக்கின்ற கடிகாரத்திற்கு, உன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற அந்த கடிகாரத்திற்கு கடிகாரம் அழகாக இருக்கும். அது நேரத்தை மட்டுமே அது காட்ட தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டுமே முடியும், உன்னால் மட்டுமே முடியும். ஆகையினால் இருக்கின்ற வரை அன்பாக இருக்க பழகிக்கொள். இருப்பதை கொண்டு இன்புற்று வாழ முயற்சி செய். வெற்றி உனக்கு நிச்சயம்.
இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து, மற்றவர்கள் செய்த அந்த தவறுகளையும் நீ மன்னித்து, எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் சாயப்பா என்று சொன்னால் அங்கே வந்து நிற்பேன். சாயப்பா வந்து நிற்பேன். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரம்தான், நான் தந்த வரம்தான் தூக்கம். அதை கெடுத்துக் கொள்ளாதே. எனவே கவலைகளின்றி நிம்மதியாக தூங்கு, கண்டிப்பாக தூங்கு. உன்னை நான் தூங்கவில்லை என்று சொன்னால் உன் அருகாமையில் அமர்ந்து உன்னுடைய தலையை நீவி கொடுத்து, உன்னுடைய கழுத்திலே என்னுடைய கரத்தை வைத்து, உன்னுடைய தோளிலே என் கைகளை வைத்து தட்டி நீ உறங்குகின்ற வரை நான் கண் விழித்து பார்த்து உன்னை தூங்க வைத்து பிறகுதான் என்னுடைய அடுத்த வேலையை பார்ப்பேன். மீண்டும் அடுத்த நாளை நீ உற்சாகமாக எழுந்து அந்த கடமைகளை சரிவர செய்வதற்கு உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல உற்சாகத்தையும் அப்பா தருவேன். வாழ்க்கையிலே மேலும் மேலும் நல்ல நல்ல வெற்றிகளை நீ பெறுவாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.